கட்டுப்பட்டு நிற்கிது உன் தெய்வம். இருந்தாலும் உன் எல்லைன்னு ஒன்று இருக்கும் தருவோம், ஆதி வாசன்னு, அங்கே கொஞ்சம் கலகமாக இருக்குடாப்பா. சொல்லி வந்துடுறேன், வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்லி வந்துடுறேன், கேட்டுக்க. அப்படி உன் பாட்டன் முப்பாட்டன் காலத்துல இருந்து தூக்கி சுமந்து தொண்டு செஞ்சு பெட்டி தூக்கி தட்டு பிடிச்சி மணி அடிச்சு வந்த பரம்பரையில் என் பிள்ளைய வந்திருந்தாலும் இன்னைக்கு நீதி நிலநாட்டி நின்று பத்து மக்களுக்கு நீதி சொல்ற இடத்துல என் பிள்ளைய வச்சிருக்க காலங்கள்ல அப்படி கடந்த ஒரு ஒரு வருட காலமாவே சரியா அப்படி நீதியில கொஞ்சம் சோட சோரம் வருது. அதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தேன். என் பிள்ளைக்கு எதுவும் சோட சோரம் எதுவும் இந்த குடும்பத்தை முடக்கி போட்டுருக்காங்களான்னு பார்த்தேன். முடக்கி போடுறதுக்கான வழி இல்லடாப்பா. முடக்கி போடுற சேதிக்கு போனாலும் அதை நான் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கேன். உன் வீட்டுக்காரனா இருந்து தடுத்து நிறுத்தி நிற்குதுடாப்பா. அங்க கலகம் அப்படின்னு பார்த்தா கரையில தாண்டா கலகம். அப்படி உன் ஏழு கரையில இளைய கரை எனக்கு சுத்தம் பத்தலடாப்பா. புரியுதா? அப்படி ஏழு கரையில இளைய கரை எனக்கு சுத்தம் பத்தலை. உனக்கு தான் தெரியும் உன் பங்காளி கரை ஏழு கரை. உனக்கு எல்லா சகலமும் சொல்லி கொடுத்து வந்தவன் தான் நான்.
ஏழு ஏழு கரை இருக்குது.
புரியுதா? இருக்குடா அப்பா. உன் பாட்டை முப்பாட்டன் காலத்துலேருந்து இருபத்தோரு பந்து ஏழு கரை தூக்கி சுமந்து உன் தெய்வத்துக்கு கை கட்டி வாய் பொத்தி புறங்கை கட்டி சங்கு சேவண்டியோட அன்னம் போட்டு வழிபட்டு வந்ததுடா அப்பா. ஒத்த மணி யோசையோட நீ அன்னம் போட்ட காலங்கள் இருக்குதுடா அப்பா. அந்த சேதியும் இங்கே நிற்குதுடா அப்பா. அதுல வழி வழியா வந்து இருக்கிறப்ப இன்று என் புள்ள தலையெடுத்து வந்த காலங்கள்ல என் பிள்ளைக்கு கொடுத்த அதிகாரத்தையும் அவன் சொல்லுக்கு கொடுத்த நீதியையும் இன்னைக்கு கட்டி மறிக்கிற மாதிரி வேலைப்பாடுகள் அப்படி மாமன் மச்சினம் பந்தியில இருந்து நடக்குது. அப்படி கரக்காரர்களுக்குள்ளேயும் நடக்குதுடாப்பா. இது இன்று நேற்று இல்லடாப்பா, கடந்த ஒன்றரை ஆண்டு காலமா இது நடந்து வருது. இருந்தாலும் ஏன் பிள்ளையோட வழிமுறைகள் வழிபாடுகள் இவன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னு மண்டிட்டு நீதி செய்யற அந்த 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 வழிமுறைகள்னால கழுத்துக்கு வந்த கத்தியை நான் க கட்டி மறிச்சு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கேன்டாப்பா.
கழுத்து கழுத்து கத்தி கொண்டு வந்தவனும் இருக்கான்ல.
சரியா இருக்காண்டாப்பா. இப்பதானடா என் கோட்டைக்கு நீ வந்திருக்க, இப்பதானே நான் நீதி சொல்லி வர்றேன். அடுத்த கேள்வி தான் நான் உன்கிட்ட வைப்பேன். எடுக்கணுமா கொடுக்கணுமா வேணுமா வேணாமான்னு அடுத்த கேள்வி தானே வைப்பேன். கழுத்துக்கு கத்தி வந்ததை நான் அறிஞ்சு நான் இப்பதானே சொல்றேன். இப்பதானே நீ என் வாசலுக்கு வர்ற. ஊரெல்லாம் சுத்தினேன், உனக்கு அந்த நீதி இருந்தாலும் எல்லா எல்லைக்கும் போனேன். அங்கெல்லாம் என் பிள்ளைக்கு சுகப்பட்டு வரல, சுத்தப்பட்டு வரல, சொல்லு சுத்தமா இல்லைங்கிற செய்தியெல்லாம் நீ என் புள்ள வாயில இருந்து சொந்த காலம் சொன்ன காலமா இருக்கு. ஏன் எல்லைக்கும் இந்த வாசலுக்கும் அப்படி எல்லை விட்டு எல்லை உள்ள வர்றப்ப அப்படி ஏனோ தானோ தாண்டா வந்த. இன்று என்னோட நாடகங்களை நீ உட்காந்து இவ்வளவு நேரம் அமர்ந்து பார்த்தீல்ல, இந்த அங்கத்தை நானும் தொட்டேன். இந்த அங்கத்தை நானும் தொட்டு ஒன்னுல இருந்து நான் கிளர்ச்சியை உண்டு பண்ணேன்டாப்பா. இப்பதான் பாட்டை முன்னாடி வந்து முத முறையா உட்கார்ற, கழுத்துக்கு கத்தி வந்த சேதி சொன்னேன் பாரு, அதுக்கு உரித்தானவனா நான் என்ன செய்யணுங்கிறது உன்னோட்ட தான் வாய்ப்பு கேட்பேன். நான் யாரையும் உயிரை எடுக்கிறவன் கிடையாது.
இந்த உயிரை எடுக்கணும்னு நானும் சொல்லவும் மாட்டேன்.
நான் உயிரை எடுக்கிறவன் கிடையாது. பத்து பிள்ளைய வாழ வைக்கிறவன். மூணு முறை நான் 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 ஒரு முறை இரு முறை மூணு முறை நான் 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 காவாந்து பண்ணி கொடுப்பேன். அப்படி மூணாவது முறையும் அந்த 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 குளத்துக்கே சாபக்கேடா இருக்கிற இருந்தா நான் எடுப்பேன்.
உயிர் எவன் எவனையும் எடுக்க வேண்டாம்.
இது ஏவாச நீதிடாப்பா. அப்படி அப்படி என் புள்ள தூக்கி சுமந்து பத்து மக்களுக்கு நீதி சொல்லத்தானே இந்த அழகு பார்த்தோம், இந்த அதிகாரம் கொடுத்தோம், இந்த தோலில் உட்காந்தோம், அள்ளி கொடுத்த சாம்பலுக்கு பழுதில்லாத நீதியை கொடுத்தோம். ஆட்டம் பாட்டம்னு எது வந்தாலும் ஊரு கூடி தேருக்கிறதுக்கு முன்னே போய் நிற்க வச்சல்ல, முன்னதானே நின்று வர்ற, நல்லது கெட்டதுக்கு போய்த்தானே பேசி வர்ற, நல்லது கெட்டதுக்கு சுமந்து வர.
ஆ ஆமாம்.
எத்தனை ஏச்சு பேச்சுக்கெல்லாம் வந்துச்சு, உன் காதாரம் வந்துச்சு, உனக்கு முடக்கம் பண்ணி போகிறதுக்கு வந்துச்சு, உன் குடும்பத்துக்கு தீங்கு வந்துச்சு, எல்லாத்தையும் ஒரு உசுரே போகிற அளவுக்கு கூட வந்துச்சாடாப்பா. எல்லாத்தையும் கடந்து கூட்டிகிட்டு வர வச்சது எதுக்காக?
ம்.
ஒத்த நீதி நான் கொடுத்த நீதி என்றும் மாறாது. பரம்பரை நீதி பரம்பரை நீதி தான். அதை என்னைக்கும் வாழையடி வாழையா வர்றதை எவனாலையும் கட்டி மறிக்க கூடாதுங்கிறதுக்கு நடத்துகிற நாடகம் தானே. அப்புறம் என்ன, இப்போ என்ன வேணும் உனக்கு?
கோயில் வீட்டில் ஜாமான் பூராமே பூரா கதவு பூரா கீழே விழுந்து வச்சாங்க. எது எதனால விழுந்துச்சு?
அப்படி என் பிள்ளைகளுக்குள்ள அதை பராமரிக்கிறதோ நல்லது கெட்டது பார்க்குறதோ அப்படி எல்லாத்துலேயும் நான் சொல்லி வந்தேன். அதே போல் எனக்கு சுத்தம் பத்தலைன்ட்டேன்.
சுத்தம் யாரு சுத்தம் இல்லாமல் இருக்கிறது?
உன் கரகாரங்கள்ல எனக்கு இளையகர மூலியமா எனக்கு சுத்தம் பத்தலை. நான் திருப்பி திருப்பி அதான் சொல்லுவேன்.
சுத்தம் பத்தலைன்னா சாமி என்ன மட்டுக்குந்தேன் நான்
ஒன்னா மட்டுக்கு நீங்கிறதுக்காக உன்னை நான் அழகு பார்க்க வச்சேன்.
நான் சுத்தமாக உள்ளே வர்றேன்.
இப்ப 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 இந்த கரை இருக்கு, என்ன தூக்கி சுமக்கிற புள்ள இருக்கான் அப்படின்னா என் புள்ள மட்டும் சுத்த வத்தமா நீதியோட இருந்தா போதுமாடாப்பா? நான் குளத்தை காக்கிறவன் தானே.
மற்ற பிள்ளைய நான் கேட்க முடியாது. நான் யாரை போய் கேட்கறது?
அப்படி குளத்தை காக்கிற உரிமையை, அதிகாரம் சொல்ற உரிமையை, நீதி சொல்ற உரிமையை உனக்கு தானே கொடுத்தேன், ஊருக்கெல்லாம் கொடுத்தனா?
எனக்கு தான் கொடுத்துருக்கு.
அப்ப நல்லது கெட்டது மூணாவது இடத்துல இருந்து வந்தாலும் கரையில வந்தாலும் தூக்கி சுமக்கிறவன் தொடுவேன். இது ஆகம விதி, உனக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லை.
நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? தெரியுது.
ஒரு புள்ள தூக்கி சுமக்கிறான் அப்படின்னா அவன் குளத்துல நல்லது கெட்டது எது வந்தாலும் தூக்கி சுமக்கிறவன் தான் தொடுவேன். அவன் தான் நல்லது கெட்டது எதா இருந்தாலும் அனுபவிக்கணும். இங்கதான் உணர்த்துவேன். யாருக்கு அழகு பார்த்தனோ அதிகாரம் கொடுத்தனோ.
சரி, நான் நான் சுமக்கிறேன். நான் சுமக்கிறதுக்கு எல்லாத்தையும் எல்லாரும் செய்கிற பாவத்தையும் சேர்த்து சுமக்கணுமா?
ஆமா, அதுதான் நீதி. உன் பரம்பரை நீதி, ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரையா உன் தெய்வ நீதி இதுதானே.
இதானே அவனுக்கு தப்பு செய்கிறவனுக்கு தப்பு செய்கிறவனுக்கு
ஊருக்கெல்லாம் நீதி சொல்றது நீதானே. எல்லாம் அவன் அவன் கர்மவனையை பொறுத்து நான் அவனை அழிக்கத்தானே போறேன், அழிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், சோட சோரம் கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். வெளியில வந்து உன் முன்னாடி நல்லபடியா வந்தா அவன் நல்லபடியா இருக்கான்னு நீ நினைச்சுக்கிறது உன்னோட தனம் தானே, என்னோடது கிடையாது. இல்ல மக்க மனுஷன் எல்லாத்துக்கும் நீதியா நீ முன்ன நில்றான்னு சொல்றது வந்து அவன் அவன் செய்யறதெல்லாம் உனக்கு சுமக்குங்கிறது கிடையாது.
இல்லை, நான் ஒன்றும்
அவன் அவன் கர்மம் வேணா அவன் அவன் கர்மத்தை தகுந்த தகுந்த மாதிரி போகும்.
ம்
ஆனா கரையிலையோ குளத்துலையோ பரம்பரைக்கு உட்பட்டோ ஏதாச்சும் ஒரு சோட சோரன்னா தூக்கி சுமக்கிறவன் தான் காட்டுவோம். இதான் நீதி.
தண்ணி கும்பாசியம் பண்ணதுலேருந்தே நிம்மதியே இல்லை சாமி.
அங்கதான் எனக்கு ஒத்துமை இல்லை, அங்க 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 ஒரு மனசு ஒரு புத்தி இல்லை. நீயா நானானு என் புள்ளையவே கட்டி மறிச்சு கழுத்துல கத்தி வைக்கிற வேலையெல்லாம் நடந்திருக்கு.
ஆ
இவன் வெளுத்ததெல்லாம் பாலன் போய் முன்னாடி நிக்கிறான் தானே நான் சொல்றேன்.
ஆ, அந்த பிள்ளையே இல்லாம
உன் கரையில கலகம் நடந்தாடா கும்பாபிஷேகமே பண்ணீங்க. கும்பாபிஷேகத்தை நீ நல்லபடியா நடத்தி நாற்பத்தெட்டு நாள் எல்லாம் பண்ணி முடிச்சு அதுக்குள்ள எத்தனை சொல்லு எத்தனை பேச்சு எத்தனை இது வாங்கிருக்க உன் காதுல? வாங்கினியா வாங்கலையா?
வாங்கிட்டு இருக்கேன், இப்போ வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆ, அப்புறம் என்ன நீ அப்ப நீ தானே உன் காதுக்கு வருது அப்படின்னா ஏன் நான் நேரடியா வர முடியாதுல்ல? எனக்குன்னு ஒரு அதிகாரம் கொடுத்துருக்கல தூக்கி சுமக்கிற புள்ளன்னு, அவன் மூலியமா தானே நான் சொல்லு சொல்லுவேன், சேதி கேட்பேன், நடத்துவேன், எல்லாத்தையும் செய்வேன்.
அது
அப்ப அது தெரியலைங்கிற பட்சத்தில் நான் அடுத்த வழிமுறையை நான் கொடுத்து உனக்கு உணர்த்தி நல்லது கெட்டது பார்த்து இதுக்கு இடையூறாவோ இடைஞ்சலாவோ அவதூறு பேச்சு பேசுறனாவோ எவன் இருந்தாலும் ஒதுக்கி வைக்கணுமா? வாய்ப்பு ஒன்ட்டதான் என்னாண்டு இல்லை மகன்.
நான் எங்கிட்டு யார் பத்து பிள்ளைகளை ஒதுக்கி வைக்கணும்னு நான் சொல்லலை.
அப்படி அப்படி நீ கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசை, எனக்கு இடையூறு பண்றவனும் பண்ணக்கூடாது, ஆனா அவனுக்கும் எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னா
நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேங்கிறேன்.
நல்லது கெட்டது உணர்த்தி வர்றேன்.
ம் அது எல்லாரும் எவன் தப்பு பண்றானோ அவனுக்கு உணர்த்து.
சரியா? மீதி
சொல்லிட்டு வர்றதை கேளுங்க.
ம் ம்
நல்லது கெட்டது உணர்த்தி வர்றேன். எது உன் கரைக்குள்ள நடந்தாலும் உன் எல்லைக்குள்ள நடந்தாலும் நான் அழகு பார்க்க ஒரு பிள்ளை எடுத்து வச்சேன் அப்படின்னா அந்த பிள்ளைகிட்ட தான் நான் நல்லது கெட்டது சொல்லி வருவேன்.
சொல்லு, அதெல்லாம்
அப்படி நடக்கிறது ஒரு முறை பார்த்து இருமுறை பார்த்து அதுலையும் திருந்தறதுக்கு வாய்ப்பு கொடுத்து மாறலைன்னா அது அவனோட கர்மவனையை பொறுத்து நான் அதுக்கு கொச்சம் பண்ணணுமா என்ன செய்யணுமோ அதை நான் பண்ணிக்குவேன்.
அது நீ பார்த்துக்க.
அது ஓ வீட்டுக்காரனுக்காரையும் பண்ணிக்குவாங்க.
ஆ சரி,
அதனால இந்த கேள்வி எல்லாரும் செய்யறத நான் ஏற்றுக்கணுமான்னா கரைக்கில அழகு பார்க்கறதுக்கு நான் உடனே தானே வச்சேன். அப்போ எல்லாத்துக்கும் நான் நீதி கொடுத்துருப்பல்ல. அப்போ உனக்கு கொடுத்தேன் அப்படின்னா நீ தானே வழிமுறையை பறைசாற்றணும். உன் சாமியோட வழிமுறையை நீ தானே பறைசாற்றணும்.
கேட்க மாட்டேங்கிறானே.
கேட்க மாட்டேங்கிறாங்கிறது சொல்லு, அதை கொண்டு வரணுங்கிறது உன் வழிமுறை, அது உன் கடமை, உன் பொறுப்பு.
நான் சொல்லிட்டேன். நான் மண்டலா விஷயத்துக்கே கறியை போடணும்னு கிடாய வேண்டி வீட்டில் கட்டி வச்சிருக்கேன்.
நைட்டு போடணுங்கிற
நான் கூடாதுங்கிறேன், அவன் செய்யணுங்கிறேன்.
அது உன் சாமி நீதியா?
இல்லை
அது உன் சாமி நீதியா?
சாமி சொல்லுது,
இல்லை,
அப்ப அதோட கர்மவனை அவன் அனுபவிப்பானா அனுபவிக்க மாட்டானா? இதுதானே ஆகம விதி.
அனுப அனுபவிக்கணுமே.
பண்ணட்டும்,
இல்லையே,
நாங்க சொல்றோமே கேட்க மாட்டேங்கிறாள்.
கால நேரம் வருது, அது நடக்கும், அது வேடிக்கை பாப்பா. உத்தரவு எடுக்கணுமானா வேணாங்கிற நான் என்ன பண்ணட்டும்?
உசுறு எடுக்க வேண்டாம். அதுக்கு ஒன்று அவனுக்கு புத்தியை கொடு, இதை செய்யக்கூடாதுங்கிற இடத்துக்கு கொண்டு வரது கொடு.
கறியை போடணுங்கிறா, நாங்க கூடாதுங்கிறோம்.
ஒவ்வொரு பயலுக்கும் நான் போய் ஒன்னொன்னுக்கும் செய்யறதுக்கு புத்தி கொடுத்துக்கிட்டு வந்தேன்னு வச்சுக்கவே, அப்படி எனக்குன்னு தூக்கி சுமக்கிற புள்ளன்னு ஒவ்வொரு எல்லைக்கும் ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு தேசத்துக்கும் நான் அமைச்சு வச்சு அவனுக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து வழிமுறையை சொல்லி நல்லது கெட்டது சொல்லி கொடுத்து தூக்கி சுமந்து அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுது இல்லாமல் மாலையும் கழுத்தும் அழகு பார்த்துட்டு வர்றதுக்கு மட்டும்தான் நான் கொடுக்குறேனா?
இப்போ என்ன சொல்றேன்னா, இப்போ நான் கொடுக்குற சாம்பலுக்கே பவர் இல்லைங்கிறேன். நீ என்ன சொல்றேங்கிறேன்.
அது எச்சப்பைய ஆயிரம் பேர் சொல்லுவான். ஓன் சாமி மேல உனக்கு நீதி இருக்கு இருக்கா இல்லையா?
அதுவே ப அதுவே அதுவே பலிக்கலைங்கிறேன்.
ஓன் சாமி மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா?
எனக்கு இருக்கு அது மேலே.
உன்கிட்ட சாமி நம்பிக்கையோட வந்து சாம்பா வாங்குறவனுக்கு நீ சாம்பா கொடு. சாம்பா அப்படி அப்படி இரு மனசு வந்து ஒரு புத்தி ஒரு யோசனை இல்லாம வந்து வரவனுக்கு ஒதுக்கிப்போ.
பழிக்கணும்
நான் கொடுக்குற சாம்பலுக்கு ப பழுது இல்லாமல் போகணும்.
பழிக்கணும்
அந்த ஒத்த கேள்வியை தான் நீ என்கிட்ட கேட்டுக்கணும். இத்தனை கேள்வி நீ ஏன் சுத்தி வர்ற?
பழிக்கணும் சொல்லு.
கொடுக்குற சாம்பலுக்கு ஆ ஆ அதை மாத்திரம் கொடு,
நான் அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுது இல்லாம எனக்கு நீதி குடுறா பாட்டான்னு கேளு. அந்த நீதிக்கு நான் வழி விடுவேன்.
அதுதான் ஆ அது நான் என்ன கொடுத்தாலும் பழிக்கணும் சொல்றது.
அதை மாத்திரம் கொடு.
இந்த நிமிஷத்துல இருந்து
கொடுக்குற சாம்பை பழுது
என்ன சொன்னாலும் பழி.
இந்த நிமிஷத்துல இருந்து தூக்கி சுமக்கிற ஏன் புள்ள வழிமுறையோட நீதியோட நீதிக்கும் வழிமுறைக்கு கட்டுப்பட்டு ஓஞ்சாமிக்கு என்ன நீதியோ அதன்படி நடக்கும் பட்சத்துல நீ அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாத நீதியை கொடுக்குறேன்டாப்பா.
ம்
இதுக்கு மாத்து நீதி வந்தா என் பத்து பிள்ளைக்கு முன்னாடி என் கச்சையை பிடிச்சி இதே வாசல்ல கேளு, நான் ஒன்றும் சொல்லலை.
இது போதும். ம் போதும்.
போதுமா?
கொடுக்குற வார்த்தை பழிக்கணும், இலை கேள்வி பண்ணாம.
அது என் புள்ள இருக்கிற வழிமுறையை பொறுத்து.
வாங்க வாங்க வாங்க.
பொண்ணுக்கும் பொருளுக்கும் காசுக்கும் பணத்துக்கும் என்னைக்கும் அடிமையாகாமையும் எதையும் துச்சமா நினைச்சு பத்து பேர் தேடி வர்றவங்களுக்கு நீதியை மட்டும் சொல்லுவேன். நான் தன்னந்தனியா நிர்கதியா நின்னாலும் நீதி சொல்லுவேங்கிற ஒத்த இதோட இருந்தா அவன் சாம்ப பழுது போகாம போகும். வேற எதுக்கு ஆசைப்பட்டாலும் என்னை கேட்காத.
கொஞ்சம் உடம்புக்கு நோய் நொடி இல்லாமல் வச்சுக்கணும்.
ஆசைப்பட மாட்டீங்க ஒரு காலம்.
நோய் நொடி இல்லாமல் வச்சு
அப்படி இருந்தா நான் நீதி கொடுப்பேன்ட்டேன், நான் நின்று பேசுவேன்ட்டேன். நீ கூப்பிட்டு அழைச்ச மூணே முக்கால் நாளைக்கு நான் வந்து நிற்பேன்னு சொல்லிட்டேன். இது என் வாச வழிமுறை. என் வாசலை தேடி வர்ற எல்லா பிள்ளைக்கும் நான் சொல்ற வழிமுறை. இங்க இப்படித்தான் என்னைய தூக்கி சுமக்கிற பிள்ளையும் வாழுது.
சரி
இந்த கனியை என் வாசல்ல சாப்பிட்டுக்க போலாம். இங்க என் பேர பிள்ளையெல்லாம்
என்ன
அப்படியா அயல் தேசத்துக்கு போறதுக்கு நீதி ஒண்ணு கொடுத்தனே, அது என்னாச்சு?
வினோ அயல் தேசம் போல உள்ளூர்ல தான் பார்த்துக்கிட்டு
ஏன் அயல் தேசத்துக்கு போறதுக்கு நீதி கேட்டுட்டு போகாம இருக்கான்?
இங்கே பார்ப்போங்கிற மாதிரி.
அப்படியா? வாய்ப்பு இரு வாய்ப்பு கொடுத்தனா ஒரே வாய்ப்பு கொடுத்தனா?
எங்கே இருந்தாலும் துணை நிற்கிற மணியை
எப்போதும் போல சொன்ன சொல்லு மாறாம நான் எங்க இருந்தாலும் முன்ன பின்ன தலைமாடு காமாடு காத்து எள்ளுக்கா முள்ளு முடியாம எடகாத்து வீசாம நான் வாழ வைப்பேன்.
அந்த நம்பிக்கையில தான்
போதுமா? நான் கொடுத்தது போல வாரிசு கொடுத்தேன். மாண்டைய அப்பா எனக்கு வாரிசா வேணும்னு கேட்டான். அவனுக்கு வருஷம் திரும்புறதுக்கு முன்னாடி கூட நான் சொன்ன சொல்ல காப்பாத்தி கொடுத்தேன். அதே போல அவனை வாழ வைப்பேன்னு சொல்லியிருக்கேன். வாழ வைப்பேன். சரியா?
இந்த கொடுத்ததும் வாங்கினதும் ஆறு மாதம் டைம் சொன்னீங்க, நாலு மாதம் ஓடி இருக்குன்னு
முயற்சி ஒண்ணுது முடிவு என்னதுன்ட்டேன். நான் டைம் சொன்னேங்கிறதுக்காக நீ நான் சொன்னேன் சொன்னேன்னு இருந்தா எனக்கு தெரியாது.
இல்லை, முயற்சி நடக்குது, முயற்சி நடக்குது.
சாமி, ஒரே ஒரு புள்ளதே வாரிசே இருக்குது, அதுவும் பேசாமல் இருக்குங்கல்ல.
பிறவியிலிருந்தே பேசலையா, இடையில பேசலையா?
அது சின்னத்துலேருந்து
பிறவியிலிருந்து பேசலைன்னா என் எல்லையில என்னால முடியாது, யாராலையும் எந்த நிலையும் முடியாது. இடையில ஏற்பட்ட கோளாறுனா மருத்துவனே முடியாதுன்னு சொன்னாலும் நான் மீண்டும் பேச வைப்பேன்.
இல்லை, இப்போ சின்ன பிள்ளையிலேருந்து பேசலாம்.
பிறந்ததுலேருந்தே பேசுகிறேன்.
அப்ப வாய்ப்பு கிடையாது. படைச்சவன் நீதியை மாத்தி அமைக்க எவனுக்கும் அதிகாரம் இல்லை. புரியுதா? படைச்சவன் நீதியை மாத்தி அமைக்க எவனுக்கும் அதிகாரம் கிடையாது.
சரி, வாரிசே அது ஒன்று தானே, வேறு வாரிசே இல்லையா எங்களுக்கு?
அது நீ தான் என்ன என்னன்னு கேட்கணும். நான் ஒண்ணுக்கு வந்து சொல்ல முடியுமா?
நீ தான் சொல்லலாம். அதே ஒரு வாரிசுங்கிறது அந்த ஒன்று தான் இருக்குது.
சொல்லணும் என்ன எதனால எங்க குடும்பத்துக்கு வாரிசே இல்லை.
அந்த ஒன்றும் இப்படி பேசலை. அடுத்து வாரிசுங்கிறதுக்கு இப்போ நான் அதை சுமக்கிறேன், எனக்கு பின்னாடி சுமக்கிறதுக்கு ஆள் வேணுமா இல்லையா?
ஏன் உன் வாரிசு ஒன்று தான் இருக்குங்கிறீல்ல?
நான் மூணு பேர் இருக்கான் அண்ணன் தம்பி, மூணு பேரில் ஒரு பையன் அவனும் ப பேசாமல் இருக்கானே.
உனக்கு ஒரு வாரிசு நீதிக்கு இருக்குல்ல, அந்த அந்த ஒரு வாரிசு பேசுனாதான் நீதி, உனக்கு அப்புறம் சுமக்கணும்னு எது இருக்கா?
நான் பேசலையே, பேசினா தானே இப்போ சுமக்க முடியும்.
உக்காந்த இடத்துல இருந்து அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதெல்லாம் வாழ்ந்த காலமெல்லாம் இருக்குது தெரியுமா? இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? பேசலைங்கிறது பிறவியிலிருந்து வந்தது. இடையில ஏற்பட்டால் அதை நான் மாத்தம் பண்ணி கொடுப்பேன். உக்காந்த இடத்துல இருந்து சகலத்தையும் நடத்தி கொடுக்கறது வல்லமை உரியவனா இருக்கான் தெரியுமா? அது போல அந்த நீதி உனக்கு வரும்.
பேச வைக்கணும்னு பட்டா
உனக்கு அப்புறம் தூக்கி சுமக்கவோ கொண்டு நோக்கவோ இருக்கிற ஒரு வாரிசு நடக்கும்.
இல்ல பட்டா
வரும்.
அடுத்த வாரிசு இருக்கா இல்லையா சாமி?
வந்து சொல்ல இல்ல, அதாவது
பேசும்னு சொல்லுச்சு வந்து இந்த மண்டலாபிஷேகத்துக்குள்ள பேசும்னு சொல்லுச்சு.
பிறவியில வந்ததை எவனாலையும் பேச வைக்க முடியாதுன்ட்டேன்.
சரி
ம் அதை விட்டு அடுத்து வாரிசுக்கிட்டே ஏதாச்சும் என் தம்பிக்காச்சும் ஒரு வாரிசு இருந்தால் போதும் எனக்கு.
அது அவனை வந்து கேட்க சொல்லு.
இந்தா இந்தா இருக்கு சொல்லுங்க.
தம்பதி கோலமா வந்திருக்காங்களா?
வீட்டுக்காரர் வரணும், அவர் வரணும்.
இல்லை சரி
தம்பதி கோலமா வீடு வாசல் சுத்தம் பண்ணி இருபத்தோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சு ஏழு எலுமிச்சம்பழம் ஏழு முன முடியாத மஞ்சள் மூணு இனுக்கு வேம்போட எந்த குத்தம் குறை இருந்தாலும் மன்னிச்சு நீதி கொடுத்து நான் போகிற இடத்துல நீ வந்து பேசணும்னு அப்படின்னு கேட்டுட்டு என் வாசலுக்கு வர சொல்கிறப்பா. நான் வாரிசு இருக்கா இல்லையான்னு அங்கம் தொட்டு ஏற ஏறிட்டு பார்த்து நான் இருக்கு இல்லைங்கிறத சொல்லி இருக்கும் பட்சத்தில் நீதி கொடுக்குறேன்னா பட்டுற என்னன்னு கேளு.
இப்போ
சரி
சரியா?
மண்டலாபிஷேகத்துக்கு கறி போடக்கூடாது தானே பாட்டா?
உன் ஜாமீன் நீதி என்னன்னு என் பிள்ளைய கேட்டுக்க.
அது பார்த்துக்கலாம்.
இனிமேல் நான் வழிமுறை சொல்லி தர மாட்டேன்.
அது அதை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ வாங்கம்மா வாங்கம்மா, நிறைய.
சரி சாமி.
உன் ஜாமீன் நீதி என்னன்னு தெரியும்ல?
சரி சரி.
எச்ச சோறு போட்டா தின்றுவோமா?